லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்க.
அக்கா, அக்கா. ஆ, தனம் வந்துட்டியா? வா. என்னக்கா, என்னமோ போல இருக்கே. அட, அது ஒன்றும் இல்லை தனம், காலையில இருந்து ஒரே தலைவலி பார்த்துக்க, அதான், வேற ஒன்றும் இல்லை. எங்க முருகேசன் சித்தார்த்து எங்க? ஆ, வராங்கக்க. வர்ற வழியில அந்த கடையை பார்த்துட்டு முட்டாய் வேணும்னு சித்தார்த்து ஒரே அழுக பார்த்துக்கோங்க. அதான் அவர் சரி முட்டாய் வாங்கி கொடுத்துட்டு கூட்டிட்டு வரேன்னு சொன்னாரு. இதோ இப்ப வந்துருவாங்க. ஓ சரி சரி தனம், வா உட்காரு. ஆ இருக்கட்டும்ங்க. எங்க சத்யா சோனி எல்லாம்? அவங்க இந்த பக்கத்துல இந்த பூமாரி இருக்குல்ல, அவங்க ஃப்ரெண்டு, அவ வீட்டுக்கு விளையாட போயிருக்காங்க தனம். ஓ சரி சரிக்க. தான் முருகேசன் பிள்ளையும் வந்துட்டாங்களே. வாப்பா முருகேசு, தங்க குட்டி, பெரியம்மா கிட்ட வாங்க. பெரியம்மா, பெரியம்மா. செல்ல குட்டி, சித்தார்த்த குட்டி, என்ன ஸ்கூலுக்கெல்லாம் போறீங்களாமா? ஆமா பெரியம்மா, புது பேக். அடடே, புது பேக் எல்லாம் மாட்டிருக்கீங்க. ஸ்கூலுக்கெல்லாம் போய் நல்லா படிக்கிறீங்களா செல்லம்?
ஆமா ஆமா, படிக்கிறான். நீங்க வேற அண்ணி, வீட்டு கிட்டதான் ஸ்கூலு. பையனுக்கு சரி 3.5 வயசு ஆயிடுச்சே, கொண்டு ப்ரீகேஜி எதுவும் சேர்த்துவோம் அப்படியே இருக்கட்டும்னு விட்டா அது எங்க அண்ணி வீட்டுக்கு ஓடி ஓடி வந்துருவான் பாத்துக்கோங்க. அப்புறம் அண்ணன் எங்க அண்ணி, பிள்ளைங்க எல்லாம் எப்படி இருக்குதுங்க?
ஆ எல்லாம் நல்லா இருக்காங்க முருகேசு. அண்ணனுக்கு இன்னைக்கு வேலை போயிட்டாரு. பிள்ளைங்க தான் பக்கத்துல விளையாடிக்கிட்டு இருக்குதுங்க. சரி வாங்க வாங்க உட்காருங்க. காலையில இருந்து இந்த பையன் ஒன்னும் திங்கலக்கா, அவனுக்கு சாப்பாடு எதுவும் ஊட்டணும். சரி சரி, அவனுக்கு நான் சாப்பாடு ஊட்டிக்கிறேன். நீயும் முருகேசனும் போய் குளிச்சு துணியை மாத்திட்டு முருகேசனுக்கு டீ ஏதாவது வச்சு கொடு, இல்லைன்னா சாப்பாடு போட்டு கொடு போங்க. ஆ சரிக்கா. செல்ல குட்டி, நம்ம மம்மு சாப்பிடுவோமா? வேணாம் வேணாம் பெரியம்மா, எனக்கு முட்டாய் தான் வேணும். அச்சச்சோ, இப்போ முட்டாய் சாப்பிடக்கூடாது செல்லம். இப்போ மம்மு சாப்பிடுவோம், அப்புறமா முட்டாய் சாப்பிடுவோம், சரியா? பெரியம்மா நல்ல சூப்பரா என் செல்லத்துக்கு மம்மு செஞ்சு வச்சிருக்கேன், நம்ம சாப்பிடுவோமா? பெரியம்மா ஊட்டி விடுறேன். ஆ, என் செல்லம் வரும்னு பெரியம்மா நல்ல மீன் குழம்பு வச்சிருக்கேன். ஆ, என் செல்லக்குட்டிக்கு தான் மீமி. இந்த மீமி போட்டு பெரியம்மா மம்ம எடுத்துட்டு வந்து என் செல்லத்துக்கு ஊட்டி விடுவேனா. என் செல்லம் சாப்பிடுவீங்களா? சரி சரி பெரியம்மா. ஆ நல்ல பையன் என்னோட சித்தார்த்து குட்டி. வாங்க வாங்க போய் மம்மு சாப்பிடுவோம். கொஞ்சம் கீழ் நில்லுப்பா, பெரியம்மா மம்ம எடுக்கிறேன்.
வா சித்துக்குட்டி, நம்ம வெளியில போய் உட்கார்ந்து சாப்பிடுவோமா? சரி பெரியம்மா. என் செல்லக்குட்டி நடங்க பாப்போம். இங்க உட்கார்ந்து சாப்பிடுவோமா? வேணாம் வேணாம், வெளியில வெளியில போலாம். அப்படியாப்பா, சரி வா, வெளிய போய் சாப்பிடுவோம். இந்தாங்க, ஆ காமிங்க. ஆ வாங்க வாங்க, காக்கா பார்த்துக்கிட்டே இங்க வந்து பெரியம்மா கிட்ட ஒவ்வொரு வாயா வாங்கிக்கோங்க. போதும் போதும், வேணாம். ஐயோ, ரெண்டு வாய் தான் இருக்கு, இது சாப்பிட்டுக்குங்க செல்லம். இல்ல இல்ல, வேணாம் வேணாம், போதும். நான் சித்துக்குட்டி, பெரியம்மாவோட செல்லம் இல்ல நீங்க. காக்கா பாருங்க, காக்கா பார்த்துக்கிட்டே ஒரு வாய் வாங்கிக்கோங்க மடி. ஐயோ சரி சரி சரிப்பா, சரி, வேணாம் வேணாம், போதும் மாமு, போதும், அழாதீங்க அழாதீங்க, நம்ம அப்புறம் சாப்பிடுவோம், போதும். வாங்க உள்ள போய் விளையாடுவோம். சரி சரி பெரியம்மா. அம்மோ என்ன நடிப்பு, எப்படித்தான் தானே இந்த பையனை வச்சு சமாளிக்கிறாளோ தெரியலையே. அடடே சித்துக்குட்டி, எப்ப வந்தீங்க? செல்லக்குட்டி சித்து. டேய் சித்து, அப்பா அம்மாலாம் எங்கடா? அம்மா அம்மா அப்பா உள்ள இருக்காங்க. சோனி. ஏண்டா அவளை மட்டும் அக்கான்னு கூப்பிடுற, என்ன சோனின்னு பேர் சொல்லி கூப்பிடுற? நீ சோனி. டேய், நானும் உனக்கு அக்கா தானே, ஒழுங்கா அக்கான்னு கூப்பிடுறா. மாட்டேன் போ, நீ சோனி தான். சத்யா அக்கா தான் நல்ல அக்கா, எனக்கு மிட்டாய் எல்லாம் கொடுக்கும். ஆனா நீ எப்பவும் திட்டிக்கிட்டே இருப்ப, நீ சோனி தான். செல்லம் எவ்வளவு அழகா பேசுது. இருடா இரு, நீ என் கூட வீட்டுக்கு தானே வந்தாகணும், அப்ப நல்ல மண்டையில கொட்டு வச்சு விடுறேன் இரு. அக்கா, சத்யா அக்கா, சோனி அடிக்குவா. இல்ல செல்லம், சோனிய நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அடிச்சிடலாம், சரியா? அடிச்சிடலாம்.
ஏ சத்யா, நல்ல பலகாரம் வாசம் அடிக்குதுடி. அம்மாவும் பெரியம்மாவும் சேர்ந்து பலகாரம் சுடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏ ஆமாடி சோனி, வாடி போய் பாப்போம். ஐயோ வேணாம் சித்துக்குட்டி, அங்க எண்ணெய் சட்டி எல்லாம் இருக்கும், அப்புறம் சித்துக்குட்டிக்கு சுட்டுரும். அதனால சித்துக்குட்டி இங்கேயே விளையாடிட்டு இருங்க, அக்கா அங்க போய் பார்த்துட்டு வரோம். டேய் சொன்னா கேளுடா, அழாத. நாங்க வரும்போது உனக்கு சாக்லேட் எடுத்துட்டு வரோம். அக்கா, இந்த அதிரசம் நான் சுட்டா இப்படி அழகா வரவே மாட்டேங்குதுக்கா. அட அதுக்கு மாவு அரைக்கும்போது பக்குவமா அரைக்கணும் தானோ, அப்ப நல்லா வரும். அட எப்படி எல்லாமே செஞ்சு பார்த்துட்டேங்க, அது சரியா வரவே மாட்டேங்குதுக்க. இவர் என்ன திட்டிக்கிட்டே இருப்பாரு, நீ என்னத்த அதிரசம் சுடுற, அண்ணி சுடுற அதிரசம் தான் நல்லா இருக்கும்பாரு. <laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லை தானோ. நான் போகும்போது உனக்கு கொஞ்சம் அதிரசம் மாவு தரேன், கொண்டு போய் சுட்டு பாரு. எப்படி மாவு அரைக்கணும்னு நான் பக்குவமா சொல்லி தரேன், அது போல அரைச்சி செஞ்சு பாரு தானோ, நல்லா வரும். ஆ சரிக்க. அக்கா லட்டு அப்புறம் அதிரசம் அப்புறம் முறுக்கு சுட்டுருவோம். போதும் இல்லக்கா? ஆ போதும் தானோ, இனி என்னத்தை செய்யறது, 3 வகை ஆயிடுச்சுல, போதும். அம்மா எப்ப வந்தம்மா? அப்பா எங்க? வா சோனி, எங்க விளையாட போனீங்களா? அப்பாவும் பெரியப்பாவும் வெளியே போயிருக்காங்க. அம்மா அதிரசம் அம்மா சுடுற, நல்ல வாசமா இருக்குமா? ஆமாண்டி, உன் அண்ணனுக்கு அதிரசம்னா நல்லா பிடிக்கும் பாத்தியா, அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். மாமா குலாப் ஜாமுன் செய்யுமா, எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு. ஏ சத்யா, அதிரசம் சுடுறோம், சித்தி பாரு லட்டு பண்ணிட்டு இருக்காங்க, இனி முறுக்கு சுடுவோம், இவ்வளவும் செய்யறோம் இல்லம்மா, இனி குலாப் ஜாமுன் வேற செய்ய முடியுமா சொல்லு? இத்தனை பலகாரத்தை நீங்க தின்னுங்க, அதுவே போதும். இதுவே அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுன்னு கிடக்கும், தின்னவே தின்ன மாட்டீங்க. என்னம்மா நீ, அண்ணனுக்கு பிடிக்கும்னு அதிரசம் மட்டும் செஞ்சுக்கிட்டு இருக்க, எனக்கு குலாப் ஜாமுன்னா நல்லா பிடிக்கும் பாத்துக்க, அது செஞ்சு கொடுமா. அம்மாடி சத்யா, நான் செஞ்சு கொடுக்குறேன் சரியா? இது அந்த லட்டெல்லாம் புடிச்சு வச்சுட்டு உனக்கு குலாப் ஜாமுன் செஞ்சு தரேன் என்ன? ஆ சரி சித்தி. அட என்னத்தை எல்லாம் செய்யறது தானோ, இன்னும் எவ்வளவு வேலை கிடக்கு. அட இருக்கட்டும்ங்க, இந்த மாதிரி ஏதாவது பண்டிகை விசேஷம்னா தானே பிள்ளைங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுக்க போறோம். இனி எப்பவுமே பலகாரம் சுட்டுக்கிட்டு இருக்க போறோம். அதுவும் இல்லாம இந்த குலாப் ஜாமுன் செய்ய எத்தனை நேரம் வேணும் சொல்லுங்க? அந்த மாவை வாங்கி உருட்டி எண்ணெயில பொரிச்சு பாகுல போட்டா தீர்ந்தது, அதை செஞ்சிடலாம் விடுங்க. ஆ சரி தானோ. மடி அங்க வெளியே போய் பாருங்கம்மா, சித்துக்குட்டி விளையாடிக்கிட்டு இருக்கான் தனியா, போய் அவன் கூட விளையாடுங்க போங்க, நாங்க எல்லாம் செஞ்சுட்டு கொண்டு வரோம். ஆ சரிம்மா. தனோ சீக்கிரமா பலகாரத்தை செஞ்சு முடிச்சிட்டு நாம போய் வசந்தி கிட்ட ஜாக்கெட் தைக்க கொடுத்துட்டு வந்துருவோம், அப்பதான் அவ சீக்கிரம் தைச்சு வைப்பா. ஆ சரிக்கா, போயிட்டு வந்துருவோம். சரவணன் எத்தனை மணிக்கு வருவாங்க? அவன் வர ராத்திரி ஆயிருந்தானோ. ஓ சரி சரிக்கா.
உங்க பொண்ணுக்கு பிடிச்ச வாழ்க்கைய சந்தோஷமான வாழ்க்கைய அமைச்சு கொடுக்க போறீங்களா, இல்ல உங்க பொண்ணுக்கு பிடிக்காத சந்தோஷம் இல்லாத வாழ்க்கைய அவளுக்கு கொடுக்க போறீங்களான்னு நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க சார்.
இதுக்கு மேல நான் உங்களையோ உங்க பொண்ணையோ எந்த விதத்திலையுமே தொல்லை பண்ண மாட்டேன் சார். நான் வரேன் சார்.
என்னங்க என்னங்க?
ஆ சாந்தி, கூப்பிட்டியா சாந்தி?
ஆமாங்க. என்னங்க அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாந்தி, சும்மா தான் இருக்கேன்.
இல்லைங்க, நேத்துல இருந்து உங்க முகமே சரியில்லை. என்னத்தையோ யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. என்னன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. என்னன்னு சொல்லுங்களேன்.
அதுவா, இங்க வா சாந்தி, இங்க வந்து உட்காரு.
என்னங்க இப்பவாவது சொல்லுங்க.
அது ஒண்ணும் இல்லை சாந்தி, முந்தா நேத்து நம்ம கதிரவன் இருக்கார்ல, அவர்கிட்ட மண்டபம் விஷயமா பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ அந்த பையன் வந்தான்.
எந்த பையங்க?
அட அதுதான் சாந்தி, நம்ம கீர்த்தி விஷயத்துல பிரச்சனையாச்சுல்ல, அந்த பையன்தான்.
அந்த பையனா? அவன் எதுக்குங்க உங்களை பார்க்க வந்தான்?
சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு சாந்தி. அந்த பையன் என்கிட்ட வந்து இந்த மாதிரி நீங்க ஏற்பாடு பண்ண கல்யாணத்துல உங்க பொண்ணுக்கு விருப்பம் இல்லைன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். இருந்தாலும் உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டது உங்க மேல இருக்கிற மரியாதையாலையும் பாசத்தாலையும் தான். ஆனா நீங்க அவளுக்கு பிடிக்காத வாழ்க்கையை இப்படி அமைச்சு கொடுக்குறீங்களே, அவ காலம் ஃபுல்லா சந்தோஷமா இருப்பான்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? அப்படி இப்படின்னு என்னெல்லாமோ பேசினா சாந்தி.
ஏங்க இதெல்லாம் கீர்த்தி வேலையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பையன்கிட்ட சொல்லி உங்ககிட்ட வந்து பேச சொல்லியிருப்பா அவளை.
ஏ இரு சாந்தி, கோவப்படாத. அந்த பையன் என்கிட்ட வந்து பேசும்போது எனக்கும் இப்படித்தான் கோவமா வந்துச்சு, பேச முடியாதுன்னு சத்தம் போட்டேன். ஆனா அந்த பையன் சொல்றதெல்லாம் ஒரு அர்த்தம் இருக்கத்தான் செய்யுது சாந்தி. நம்ம பொண்ணுக்கு இந்த கல்யாணத்துல அவ்வளவா விருப்பம் இல்லைன்னு நமக்கே தெரியும். தெரிஞ்சும் நாம அவளை கட்டாயப்படுத்தி இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கிறது சரியா சொல்லு?
என்னங்க நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க? கல்யாண தேதி குறிச்சாச்சு, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அடுத்த மாசம் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்ப தேவையா என்னன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? சரி, இப்ப என்ன பண்ணணும்? அந்த பையனுக்கு கட்டி வைக்க போறீங்களா?
ஐயோ சாந்தி, அந்த பையனுக்கு கட்டி வைக்கணும்னு நான் சொல்லல. நம்ம பொண்ணுக்கு இப்ப விருப்பம் இல்லாம இந்த கல்யாணத்தை இவ்வளவு அவசரமா பண்ணணுமான்னு தான் கேக்குறேன்.
ஏங்க அதுக்குன்னு கல்யாணத்தை நிறுத்த வாங்க முடியும்?
கல்யாணத்தை நிறுத்தணும்னு நான் சொல்லல சாந்தி. சரி விடு, இப்போதைக்கு நீ கீர்த்தி கிட்ட இதை பத்தி எதுவுமே பேசாத. புள்ள இப்பதான் கொஞ்சம் சரியாகி சிரிச்சுட்டு எடுத்துட்டு இருக்கு. அதை வந்து இதை பேசி திரும்பவும் சங்கடப்படுத்திடாத. தீபாவளி முடியட்டும், அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு முடிவு பண்ணுவோம்.
நான் அவகிட்ட ஒன்னும் பேச போறது கிடையாதுங்க. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், தீபாவளி முடிஞ்சாலும் சரி, இனி என்ன ஆனாலும் சரி, குறிச்ச தேதியில இந்த கல்யாணம் நடக்கணும், நடந்தே ஆகணும், அவ்வளவுதான். என்ன சின்ன பொண்ணு, 2-3 நாள் ஆளையே காணோம்.
அட அதை ஏன் வசந்தி அக்காவோ கேக்குறீங்க? என் மாமியார் கிட்ட தெரியாதனமா பலகாரம் சுட்டு கொடுங்கன்னு கேட்டுட்டேன். ஆரம்பத்துல நீ அந்த பக்கமே வந்துடாத, நான் செஞ்சிடறேன்னு சொல்லிச்சு பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை பண்ணு இதை பண்ணு அதை செய்யின்னு எல்லா வேலையும் என்கிட்டயே வாங்கிருச்சுன்னா பாத்துக்கோங்களேன்.
நீ அப்படி செய்யற ஆள் இல்லையா சின்ன பொண்ணு, எப்படியோ டிங்கி கொடுத்துட்டு வெளியே வந்துருவியே.
அட ஆமா வசந்தி அக்கோ, ஆனா இந்த தடவை என் மாமியார் உஷாராயிருச்சு பாத்துக்கோங்க, அதான் ஏமாத்திட்டு வர முடியல. சரி அதை விடுங்க. அப்புறம் என்ன, தீபாவளி வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குது? துணியெல்லாம் எடுத்தாச்சா?
எடுத்தாச்சு சின்ன பொண்ணு, 1500 ரூபாய்க்கு புடவை எடுத்திருக்கேன். என்னது? ஏ உமா, செல்வா எனக்கு 1500 ரூபா புடவை வாங்கி கொடுத்துருக்காருன்னு தெரிஞ்சா அது எனக்கும் மரியாதையா இருக்காது, உனக்கும் மரியாதையா இருக்காது. அதனாலதான் அப்படி சொன்னேன், சரியா? நீயும் அப்படியே மெயின்டைன் பண்ணு. சரி சரி.
என்ன வசந்தி அக்கா சொல்றீங்க? 1500 ரூபா புடவையா? பரவாயில்லையே, சேகரண்ணா இவ்வளவு காஸ்ட்லியெல்லாம் புடவை எடுத்து கொடுக்குறாரா?
பின்ன தீபாவளினா சும்மாவா சின்ன பொண்ணு? அதான் இந்த தடவை 1500 ரூபாய்க்கு புடவை எடுத்துட்டேன்.
சரி சரி கலக்குங்க. அப்புறம் உமாக்கா, நீங்க புடவை எடுத்துட்டீங்களா?
எடுத்தாச்சு சின்ன பொண்ணு.
அட அதை ஏன் இவ்வளவு வெறப்பா சொல்றீங்க?
ஏ சின்ன பொண்ணு, நீ புடவை எடுத்துட்டியா? எப்பவுமே நல்லா அழகா எடுப்பியே, இந்த தடவை என்ன கலரு?
அட இல்ல வசந்தி அக்கா, இன்னும் எடுக்கல. பாபு நாளைக்கு தான் போய் எடுப்போம்னு சொல்லியிருக்காரு.
ஏ என்ன சின்ன பொண்ணு, தீபாவளிக்கு இன்னும் 2 நாள் தானே இருக்கு.
ஆமாக்கா, ஆனா போகவே நேரம் கிடைக்கல பாத்துக்கோங்க. நாளைக்கு தான் போய் எடுக்கணும்.
சரி சின்ன பொண்ணு, இந்த தடவை எல்லாம் அழகழகா புடவை கட்டிட்டு எல்லாரும் செல்ஃபி எடுக்கணும், சரியா?
நீங்க 1500 ரூபா புடவை எடுத்திருக்கீங்கன்னு தானே செல்ஃபி எடுக்கலாம்னு சொல்றீங்க.
<laughs> இல்ல சின்ன பொண்ணு, இல்லைனாலும் நம்ம எல்லாரும் ஒண்ணா போட்டோ எடுத்தா அது எப்பவுமே பாத்துக்கிட்டே இருக்கலாம் பாத்தியா? அதான்.
தெரியுது தெரியுது. சரி எடுப்போம் எடுப்போம்.
சரி சின்ன பொண்ணு, இந்த லட்சுமி அக்கா வேற அவங்களுக்கு அவங்க தங்கச்சிக்குன்னு சொல்லி ஜாக்கெட் தைக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க, அதை போய் தைக்கணும், வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்னு.
தீபாவளி வந்தாலும் வந்துச்சு, எல்லாரும் சுடிதாரு ஜாக்கெட்டுன்னு உங்ககிட்ட கொண்டு வந்தா கொடுக்குறாங்க போல. நல்ல வருமானம் வந்துருச்சு போலயே.
அட நீ வேற சின்ன பொண்ணு, நம்ம ஊர்ல என்னத்த வருமானம் வர்றது? எல்லாம் 5 10ன்னு குறைச்சு தான் கொடுக்குதுங்க. அது மட்டும் இல்ல, அப்புறமா தரேன் அடுத்த மாசம் தரேன்னு எல்லாம் கடனை சொல்லியில கொடுத்துட்டு போறாங்க.
விடுங்க விடுங்க, எப்படி இருந்தாலும் காசு வரத்தானே போகுது.
வந்தா சரி.
சரிக்க, அப்ப எல்லாரும் தீபாவளிக்கு பாப்போம்.
சரி சின்ன பொண்ணு. மஞ்சு, கேடிவில புது படம் போட்டிருப்பாங்க, வெயிடி.
ஆஹா, நான் ஒண்ணும் வைக்க மாட்டேன். நான் கார்ட்டூன் பார்க்கணும். ஏ மஞ்சு, நீ தானடி எப்பவும் டிவி பார்த்துக்கிட்டு இருக்க? கொஞ்சம் வெய்யேன். எனக்கு டோரா புஜ்ஜி பார்க்கணும். நீ இந்நேரத்துல வீட்லயே இருக்க மாட்டியே, வெளிய தானே விளையாட போவ. இப்ப என்ன அதிசயமா வீட்ல இருக்க? அதுவா, என் ஃப்ரெண்டுங்க ரெண்டு பேத்துக்கும் உடம்பு சரியில்லடி மஞ்சு, அதான் அவனுங்க விளையாட வரல. அதான் எனக்கு ரொம்ப போர் அடிக்குதுடி. போர் அடிச்சா போய் படுத்து தூங்கு போ, என்ன தொல்லை பண்ணாத. ஐயோ, வயிறு வேற பசிக்குதே. ஏ மஞ்சு, அம்மா எங்கடி? அம்மா தீபாவளிக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் துணி வாங்குறதுக்கு கடைக்கு போயிருக்காங்க. என்னது, தீபாவளிக்கு துணி வாங்குறதுக்கா? ஏன்டி மஞ்சு, நம்ம ரெண்டு பேரும் கூட்டிட்டு போல? போன தடவை துணி வாங்க நம்ம ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் அங்க துணி கடையில நம்ம ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டோம்ல, அதனாலதான் இந்த தடவை நம்மள கூப்பிடாமயே துணி வாங்க போயிட்டாங்க. அதுவும் சரிதான். சரி, நமக்கு தீபாவளிக்கு துணி கிடைச்சா போதும். ஐயோ, வயிறு வேற நல்லா பசிக்குதே. ஏ மஞ்சு, அண்ணனுக்கு வயிறு பசிக்குதுடி. திங்கிறதுக்கு வீட்ல ஏதாவது இருந்தா கொண்டு வாடி. ஸ்நாக்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாது, தீந்து போச்சு. என்னது, ஸ்நாக்ஸ் எல்லாம் தீந்து போச்சா? ஏ மஞ்சு, எனக்கு ரொம்ப பசிக்குதுடி. பசிக்குதுன்னா போய் சோத்தை போட்டு தின்னு. என்னது, சோத்தை போட்டு தின்னவா? ஐயோ, அத காலையில சாப்பிடுறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆச்சு. எனக்கு ஒண்ணும் வேண்டாம். ஏ மஞ்சு, நம்ம வீட்ல மேகி இருக்குல்ல, நம்ம ரெண்டு பேரும் செஞ்சு சாப்பிடுவோமா? என்னது, மேகியா? ஆமாடி மஞ்சு, நம்ம ரெண்டு பேரும் போய் செஞ்சு சாப்பிடுவோம். என்ன? எனக்கு ஒண்ணும் மேகி செய்ய தெரியாது. அட என்ன மஞ்சு, மேகி செய்யறது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல. தண்ணிய ஊத்தி அந்த பேக்கெட்டை பிரிச்சு அதுல கொட்டி அதை வேக வச்சா போதும், அவ்வளவுதான். அப்ப சரி, அப்ப போய் செய்வோம். வா போவோம். ஏ மஞ்சு, அண்ணன் செய்யறேன், அண்ணன் கேக்குறதெல்லாம் நீ கீழே நின்னு ஒன்னொன்னா எடுத்து கொடுக்கணும், புரிஞ்சுதா? சரி. ஒரு செம்பு தண்ணி எடுத்துட்டு வா. மேகி ரெடி ஆயிருச்சா அண்ணே? இதோ ஆயிக்கிட்டே இருக்குது மஞ்சு. இப்ப நல்லா வெந்து மேகி சூப்பரா மணமா ரெடி ஆயிருச்சு மஞ்சு. ஆமாண்ணே, மேகியோட வாசம் கேட்கும் போதே சாப்பிடணும் போல இருக்கு. கொண்டு வாங்க சாப்பிடுவோம். இருட்டி, அங்கிருந்து ஒரு பிளேட் எடுத்துட்டு வா. சரி.
இந்தாண்ணே. எப்படி இருக்கு பாரு மஞ்சு, அண்ணன் செஞ்ச மேகி. அண்ணே பார்க்கவே நல்லா இருக்குண்ணே, சாப்பிடுவோம்னே. வா மஞ்சு, டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிடுவோம். ஆ சரி. நல்ல டேஸ்டா இருக்குல்ல? ஆமா மஞ்சு. அட அட அட, ஏன் பிள்ளைங்களா இப்படி அமைதியா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்குதுங்க? நம்பவே முடியலையே. அம்மா வந்துட்டியம்மா? நான் கேட்ட பட்டு பாவாடை வாங்கிட்டு வந்தியம்மா? வாங்கிட்டு வந்திருக்கேன். உனக்கு பட்டு பாவாடை, மனோஜுக்கு பேண்ட் சட்டை எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். Hi jolly. அம்மா அம்மா, எனக்கு புல்கை சட்டை எடுத்தியம்மா? எல்லாம் எடுத்திருக்கேன்டா, இந்த பாருங்க. ஏ மஞ்சு இருடி, என் Dress எப்படி இருக்குன்னு முதல்ல பாக்குறேன். என்ன ஒரு கரிஞ்ச மணம் வருது? இந்த உமா வீட்லயா இருக்கும். எதையாவது அடுப்புல வச்சுக்கிட்டு அப்படியே ஞாபக மறதியில போய் தூங்கிருப்பா. அதான். ஹை, என் பட்டு பாவாடை அழகா இருக்கு. சரி சரி, பார்த்துட்டு அழுக்கு பண்ணாம Dress எடுத்துட்டு போய் பீரோல வைங்க. சரிம்மா. என்ன இது ஒரே புகையா இருக்கு? ஐயோ ஐயோ ஐயோ, என்ன இது பாத்திரம் எல்லாம் கரிஞ்சு கிடக்கு? நான் வீட்ல இல்லாத நேரத்துல இந்த ரெண்டுங்களும் என்ன வேலை பண்ணி வச்சிருக்குதுங்க. ஏ மஞ்சு, ஏ மனோஜ், இங்க வாங்க ரெண்டு பேரும். இங்க அடுப்பு பத்த வச்சது யாரு? ஏ மஞ்சு, அண்ணனை மாட்டி விட்டுறாதடி. அம்மா, தெரியலம்மா, நானும் மஞ்சுவும் டிவி தாம்மா பார்த்துட்டு இருந்தோம். என்னது, டிவி பார்த்துட்டு இருந்தீங்களா? அப்ப அடுப்பு எப்படி தானா ஆன் ஆயிடுச்சா? பாத்திரம் எல்லாம் கரிஞ்சு கிடக்கு, வீடே புகையா கிடக்கு. யார் அடுப்பு பத்த வச்சதுன்னு உண்மையை சொல்லிருங்க. நானா கண்டுபிடிச்சேன். ஐயோ, நம்மள போட்டு கொடுத்துருவாளோ? ஏ மஞ்சு, உண்மையை சொல்லு, யார் அடுப்பு பத்த வச்சது? இப்ப சொல்லலன்னா சட்டகத்தை காய்ச்சி ரெண்டு பேத்துக்கு சூடு போட்டுருவேன். அம்மா, நான் எதுவும் பண்ணலம்மா. இந்த மனோஜ் தாம்மா அடுப்பு பத்த வச்சு மேகி செஞ்சான். ஐயோ, போட்டு கொடுத்துட்டாளே. இங்க வாடா. அம்மா அம்மா அம்மா, இவளும் தாம்மா மேகி தின்னா, என்ன மட்டும் அடிக்காதம்மா. அம்மா, நான் வேணாம்னு தாம்மா சொன்னேன். மனோஜ் தாம்மா மேகி செஞ்சான். அம்மா அம்மா, என்னை எவ்வளவு வேணாலும் அடிம்மா, ஆனா சூடு மட்டும் வச்சிடாதம்மா, ப்ளீஸ்மா. உங்க ரெண்டு பேரையும் அடிச்சு அடிச்சு என் கை தான் வலிக்குது. உங்களை இன்னைக்கு டேய், எல்லாம் உன்னால தான்டா. நான் பாட்டுக்கு சிவனேன்னு டிவி பார்த்துக்கிட்டு இருந்தேன். மேகி செய்யலாம் அதை செய்யலாம்னு சொல்லி இப்ப பாரு. அதான் அம்மா கிட்ட போட்டு கொடுத்துட்டீல்ல மஞ்சு, அப்புறம் என்ன? இப்ப அம்மா என்ன அடிச்சிருந்தா கூட எனக்கு கவலை இல்ல. ஆனா பேசாம எங்கேயோ போயிருக்கு பாத்தியா, அதான் இன்னும் ரொம்ப பயமா இருக்கு. ரெண்டு பேரும் இந்த உப்பு மேல வந்து முட்டி போடுவா. ரெண்டு பேரும் வந்து முட்டி போடுன்னு சொன்னேன். சாயந்தரம் வரைக்கும் ரெண்டு பேரும் இப்படியே தான் இருக்கணும் சொல்லிட்டேன். அசஞ்சிங்க. டேய், எல்லாம் உன்னாலதான்டா. காலெல்லாம் வலிக்குது. ஏன் மஞ்சு, மேகி செஞ்சு கொடுக்கும்போது மட்டும் அண்ணா அண்ணான்னு சொன்னேன். இப்ப வாடா போடான்னெல்லாம் சொல்ற. என்னது அண்ணனா? பேசாம இருந்துரு சொல்லிட்டேன்.